நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, புனித காலமாகிய தவ காலத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். தவ பயணத்தை திருநீற்று புதனோடு தொடங்கி நாம் தவ முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றோம். இந்த தவக்காலத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சிலுவை பாதையிலே நாம் இணைந்து ஜெபிக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். சிலுவை பாதை இயேசுவின் பாதை, சிலுவை பாதை மீட்பின் பாதை, சிலுவை பாதை நமக்கு கிறிஸ்து கொண்டு வந்த வாழ்வையும் விடுதலையும் தரும் பாதை. இயேசுவோடு நடக்க வாருங்கள். இயேசுவினுடைய இந்த துன்ப பாதையில் அவரோடு இணைந்து கொள்ளுங்கள். நாமும் மீட்பு பெற வேண்டுமானால், நாமும் இயேசு தருகின்ற அந்த நிறை வாழ்வை பெற வேண்டுமானால், இயேசு சொன்ன அந்த சிலுவையை நாமும் தூக்கி கொண்டு இயேசுவோடு நடப்போம். நம்முடைய சிலுவையை இயேசு தூக்கி சுமக்கிறார். நம்முடைய துன்பங்களை இயேசு தூக்கி சுமக்கிறார். நம் வாழ்வினுடைய வேதனைகளையும் அவலங்களையும் இயேசு தூக்கி சுமக்கிறார். நாமும் இயேசுவோடு சிலுவை சுமப்போம். சிலுவை பாதையில் நம்பிக்கையோடு நடப்போம். இந்த சிலுவை பாதை ஆலயங்களில் சென்று சிலுவை பாதையிலே கலந்து கொள்ள முடியாத மக்களுக்காக இங்கே தரப்படுகின்றது. நீங்கள் எங்கிருந்தாலும் சரி, சற்று நேரம் ஒதுக்கி தவக்காலத்தினுடைய வெள்ளிக்கிழமைகளில் இந்த சிலுவை பாதையில் பங்கு பெறுகின்ற பொழுது இறை ஆசீரை பெற்றுக்கொள்வீர்கள். அந்த நம்பிக்கையை நான் உங்களுக்கு தர விரும்புகின்றேன். வீட்டில் இருக்கலாம், அலுவலகத்தில் இருக்கலாம், பயணங்களில் இருக்கலாம், வேறு வேலைகளை செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த சிலுவை பாதைக்காக நேரம் ஒதுக்குங்கள். உங்களுடைய கடினமான வேலைகளின் மத்தியிலும் கூட, உங்களுடைய தவிர்க்க முடியாத பணிகளின் மத்தியிலும் கூட சற்று நேரம் ஒதுக்கி வெள்ளிக்கிழமை இந்த தவக்காலத்தினுடைய இந்த புனித நாளிலே நீங்கள் இந்த சிலுவை பாதையில் பங்கு பெறுங்கள். சிலுவை பாதையில் நீங்கள் நடப்பதால் நீங்கள் வலு பெறுவீர்கள், உறுதி பெறுவீர்கள், இறைவனுடைய ஆசியை பெறுவீர்கள். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஜெபம் செய்வோம். என் இறைவா, நன்மை நிறைந்தவர் நீர், அனைத்திற்கும் மேலாக அன்புக்குரியவர் நீர். என் பாவங்களால் உம்மை மனநோகச் செய்துவிட்டேன். ஆகவே நான் குற்றங்களை பல செய்தேன், பல முறை செய்தேன் எனவும், நன்மைகள் பல செய்ய தவறினேன் எனவும் மனம் நொந்து உம்முடைய இரக்கத்தை தேடி வருந்துகின்றேன். இதோ உம் முன்னால் வந்து நிற்கின்றேன். உம்முடைய அருள் துணையால் நான் மனம் திரும்பி இனிமேல் பாவம் செய்வதில்லை என்றும், பாவத்துக்கு ஏதுவான சூழ்நிலைகளை விட்டு விலகுவேன் என்றும் முழு மனத்தோடு உறுதி செய்கிறேன். என் மீட்பராம் இயேசு கிறிஸ்துவின் பாடுகளின் பயனாக இறைவா, தந்தையே, என்மேல் இரக்கமாயிரும்.
புனித ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, எங்களுக்காகவும் உத்தரிக்கும் நிலையில் இருக்கிற அனைத்து ஆன்மாக்களுக்காகவும் சிலுவை பாதையை தியானிப்பவர்களுக்கு ஜெபிப்பவர்களுக்கு தரப்படுகின்ற பலன்களை அடைய விரும்பி இதோ இந்த சிலுவை பாதையை தொடங்க முன்வருகின்றேன். உம்முடைய இரக்கத்தை கெஞ்சி மன்றாடுகின்றேன். அன்னை மரியே, வியாகுல தாயே, இயேசுவின் பாடுகளின் போது அவரோடு நீர் உடனிருந்து அவருடைய பாடுகளில் பங்கேற்றது போல நானும் இந்த சிலுவை பாதையை ஜெபிக்கிற எல்லாரும் எங்கள் அயலாருடைய துன்பங்களில் நாங்கள் அவர்களோடு இருந்து அவர்களை தேற்றவும் அவர்களுக்கு துணை நிற்கவும் எங்களுக்கு ஆற்றலை உம் திருமைந்தனிடமிருந்து பெற்றுத்தாரும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
சிலுவையை நிமிர்ந்து பாராயோ, அதன் புதுமையை கொஞ்சம் கேளாயோ. உலகமே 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 உலகமே. சிலுவையை நிமிர்ந்து பாராயோ, அதன் புதுமையை கொஞ்சம் கேளாயோ. உலகமே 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 உலகமே. பாவியை மன்னிக்கும் சிலுவை இது, புது ஆவியை தந்திடும் சிலுவை இது. பாவியை மன்னிக்கும் சிலுவை இது, புது ஆவியை தந்திடும் சிலுவை இது. துன்பத்தை போக்கிடும் சிலுவை இது, துன்பத்தை போக்கிடும் சிலுவை இது. மனத்துயரத்தை நீக்கிடும் சிலுவை இது.
சிலுவையிது, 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 சிலுவையிது.
சிலுவையை நிமிர்ந்து பாராயோ, அதன் புதுமையை கொஞ்சம் கேளாயோ. உலகமே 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 உலகமே.
இயேசு பாடுபட்ட சிலுவை பாதையின் முதல் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை தொழுது உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஏனெனில் உமது புனித சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர். இயேசுவை சாவுக்கு தீர்வையிடுகின்றார்கள். திவ்ய இயேசுவே, சிலுவையிலே நீர் அறையுண்டு சாக தீர்வை இடப்பட்டதை தியானித்து நாங்கள் உம்மை வணங்குகின்றோம்.
கடும் இறுதி தீர்ப்பு நாளிலிருந்தும் கடுமையான தண்டனைகளிலிருந்தும் எங்களை மீட்டருளும் ஆண்டவரே. ஆமென். எங்கள் பேரில் இரக்கமாயிரும் ஆண்டவரே, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். இறந்த அனைத்து நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தால் அமைதியில் இளைப்பாற கடவது. ஆமென். இயேசுவின் சிலுவை பாதையில் இரண்டாம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை தொழுது உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஏனெனில் உமது புனித சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர். இயேசுவின் தோள் மேல் சிலுவையை சுமத்துகிறார்கள். எங்கள் அன்பு இயேசுவே, நீர் பாரமான சிலுவையை சுமந்து சென்றதை தியானித்து உம்மை தொழுது வணங்குகிறோம். எங்களுக்கு இவ்வுலகில் வருகிற வேதனைகளையும் தீமைகளையும் பொறுமையோடு ஏற்றுக்கொள்ளவும், அதை மீட்பின் சின்னமாக நாங்கள் ஏற்று எங்கள் வாழ்வில் உம்மை பின்தொடரவும் அருள் தாரும். ஆமேன். எங்கள் பேரில் இரக்கமாயிரும் ஆண்டவரே, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். இறந்த அனைத்து நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தால் அமைதியில் இளைப்பாற கடவது. ஆமென். இயேசுவின் சிலுவை பாதையில் மூன்றாம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை தொழுது உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஏனெனில் உமது புனித சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர். இயேசு சிலுவையின் பாரத்தால் முதல் முறை தரையில் குப்புற விழுகிறார். எங்கள் அன்பு இயேசுவே, நீர் சிலுவையின் கீழே முதல் முறை குப்புற விழுந்ததை தியானித்து உம்மை தொழுது வணங்கி ஆராதிக்கின்றோம். நாங்கள் செய்கிற பாவங்களில் நாங்கள் அப்படியே நிலைத்து விடாமல் உடனே அவைகளை விட்டு எழுந்து புது வாழ்வு தொடங்க எங்களுக்கு அருள் தாரும் ஆண்டவரே. ஆமென். எங்கள் பேரில் இரக்கமாயிரும் ஆண்டவரே, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். இறந்த அனைத்து நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தால் அமைதியில் இளைப்பாற கடவது. ஆமென். இயேசுவின் சிலுவை பாதையில் நான்காம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை தொழுது உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஏனெனில் உமது புனித சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர். இயேசு தன்னுடைய புனித தாயை சந்திக்கின்றார். எங்கள் அன்பு இயேசுவே, உம்முடைய புனித அன்னை உமக்கு எதிர்கொண்டு வருவதைக் கண்டு நீர் சொல்லில் அடங்காத வேதனையை அனுபவித்ததை தியானித்து உம்மை தொழுது வணங்குகிறோம். நாங்கள் சாகும் வேளையில் உம்முடைய தாயும் எங்கள் அன்னையுமான வியாகுல தாயின் அடைக்கலத்தை அடைய உதவி செய்தருளும் ஆண்டவரே. ஆமென். எங்கள் பேரில் இரக்கமாயிரும் ஆண்டவரே, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். இறந்த அனைத்து நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தால் அமைதியில் இளைப்பாற கடவது. ஆமென்.
இயேசுவின் சிலுவை பாதையில் ஐந்தாம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை தொழுது உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஏனெனில் உமது புனித சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர். இயேசுவின் சிலுவையை சுமப்பதற்கு சீமோன் உதவி செய்கின்றார். எங்கள் அன்பு இயேசுவே, நீர் சிலுவை சுமந்து போவதற்கு சீரேன் ஊராராகிய சீமோன் உதவி செய்ததை தியானித்து உம்மை தொழுது வணங்குகிறோம். எங்களுக்கு வருகின்ற சிலுவையாகிய துன்பங்களை உம்மோடு கூட நாங்கள் சுமக்க எங்களுக்கு இரக்கமாய் அருள் புரிந்தருளும் ஆண்டவரே. ஆமென். எங்கள் பேரில் இரக்கமாயிரும் ஆண்டவரே, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். இறந்த அனைத்து நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தால் அமைதியில் இளைப்பாற கடவது. ஆமென். இயேசுவின் சிலுவை பாதையில் ஆறாம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை தொழுது உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஏனெனில் உமது புனித சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர். இயேசுவினுடைய திருமுகத்தை ஒரு பெண் துடைக்கின்றார். எங்கள் அன்பு இயேசுவே, வெரோனிகா என்னும் வீரப்பெண் உம்முடைய திருமுகத்தை துடைத்ததை தியானித்து உம்மை தொழுது வணங்குகிறோம். நாங்கள் ஆள் பார்த்து செயல்படாமல் புனித நெறிகளில் உறுதியாய் நடக்க எங்களுக்கு இரக்கமாய் உதவி செய்தருளும். ஆமென். எங்கள் பேரில் இரக்கமாயிரும் ஆண்டவரே, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். இறந்த அனைத்து நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தால் அமைதியில் இளைப்பாற கடவது. ஆமென். இயேசுவின் சிலுவை பாதையில் ஏழாம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை தொழுது உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஏனெனில் உமது புனித சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர். இயேசு சிலுவையின் பாரத்தால் இரண்டாம் முறை தரையில் குப்புற விழுகிறார். எங்கள் அன்பு இயேசுவே, நீர் சிலுவையின் கீழே இரண்டாம் முறை குப்புற விழுந்ததை தியானித்து உம்மை தொழுது வணங்குகிறோம். நாங்கள் எந்த பாவத்திலும் திரும்ப விழாதபடி எங்கள் மேல் கருணை கூர்ந்தருளும் ஆண்டவரே. ஆமென். எங்கள் பேரில் இரக்கமாயிரும் ஆண்டவரே, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். இறந்த அனைத்து நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தால் அமைதியில் இளைப்பாற கடவது. ஆமென். இயேசுவின் சிலுவை பாதையில் எட்டாம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை தொழுது உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஏனெனில் உமது புனித சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர். இயேசு தன்னை எதிர்கொண்டு வந்த யூத பெண்களுக்கு ஆறுதல் கூறுகிறார்.
எங்கள் அன்பு இயேசுவே, உம்மை நோக்கி அழுத எருசலேம் பெண்களுக்கு நீர் ஆறுதல் சொன்னதை தியானித்து உம்மை தொழுது வணங்குகிறோம். நாங்கள் செய்த பாவ துரோகங்களுக்காக துயரப்பட்டு அவைகளுக்காக எப்போதும் அழுது கொண்டிருக்க அருள் கூறும் ஆண்டவரே, ஆமென். எங்கள் பேரில் இரக்கமாயிரும் ஆண்டவரே, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். இறந்த அனைத்து நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தால் அமைதியில் இளைப்பாற கடவது. ஆமென். இயேசுவின் சிலுவை பாதையில் 9ஆம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை தொழுது உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஏனெனில் உமது புனித சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர். இயேசு மூன்றாம் முறை தரையில் குப்புற விழுகிறார். எங்கள் அன்பு இயேசுவே, நீர் சிலுவையின் கீழே மூன்றாம் முறை குப்புற விழுந்ததை தியானித்து உம்மை தொழுகிறோம். நாங்கள் சாவான பாவத்தோடு இறந்து முடிவில்லா நரகத்தில் விழாதபடிக்கு எங்களை காத்துக்கொள்ளும். ஆமென். எங்கள் பேரில் இரக்கமாயிரும் ஆண்டவரே, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். இறந்த அனைத்து நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தால் அமைதியில் இளைப்பாற கடவது. ஆமென். இயேசுவின் சிலுவை பயணத்தில் 10ஆம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை தொழுது உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஏனெனில் உமது புனித சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர். இயேசுவினுடைய ஆடைகளை களைகிறார்கள். எங்கள் அன்பு இயேசுவே, உம்முடைய ஆடைகளை களைந்ததையும் உமக்கு புளித்த திராட்சை ரசத்தை குடிக்க கொடுத்ததையும் தியானித்து உம்மை தொழுது வணங்குகிறோம். நாங்கள் அனைத்திலும் உம்முடைய திட்டத்திற்கு கீழ்ப்படியவும் உம்முடைய பாதையில் பொறுமையோடு நடக்கவும் இரக்கமாய் எங்களுக்கு அருள் செய்தருளும். ஆமென். எங்கள் பேரில் இரக்கமாயிரும் ஆண்டவரே, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். இறந்த அனைத்து நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தால் அமைதியில் இளைப்பாற கடவது. ஆமென். இயேசுவின் சிலுவை பயணத்தில் 11ஆம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை தொழுது உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஏனெனில் உமது புனித சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர். இயேசுவை சிலுவையில் அறைகிறார்கள். திவ்ய இயேசுவே, நீர் சிலுவையில் அறையப்பட்டதை தியானித்து உம்மை தொழுது வணங்குகிறோம். நாங்கள் இவ்வுலகச் செல்வங்களையும் இன்பங்களையும் மட்டுமே நாடாமல் அவற்றை கொண்டு விண்ணுலக அரசை நாங்கள் சம்பாதித்துக் கொள்ள எங்களுக்கு இரக்கமாய் அருள் புரிந்தருளும். ஆமென். எங்கள் பேரில் இரக்கமாயிரும் ஆண்டவரே, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். இறந்த அனைத்து நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தால் அமைதியில் இளைப்பாற கடவது. ஆமென். இயேசுவின் சிலுவை பயணத்தில் 12ஆம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை தொழுது உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஏனெனில் உமது புனித சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
எங்கள் அன்பு இயேசுவே, நீர் சிலுவை மரத்தில் உயிர் விட்டதை தியானித்து உம்மை தொழுது வணங்குகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உம்முடைய திருச்சிலுவையை முக்தி செய்கின்றோம். நாங்கள் உம்மை மட்டுமே அன்பு செய்து அருள் நிலையில் இறந்து விண்ணுலகில் உம்மோடு நாங்கள் வீற்றிருக்க இரக்கமாய் எங்களுக்கு உதவியருளும். ஆமென். எங்கள் பேரில் இரக்கமாயிரும் ஆண்டவரே, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். இறந்த அனைத்து நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தால் அமைதியில் இளைப்பாற கடவது. ஆமென். இயேசுவின் சிலுவை பயணத்தில் 13ஆம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை தொழுது உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஏனெனில் உமது புனித சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர். இறந்த இயேசுவை அவர் அன்னையின் மடியில் வளர்த்துகிறார்கள். எங்கள் அன்பு இயேசுவே, உம்முடைய திருவுடலை சிலுவையினின்று இறக்கி உம் அன்னையும் எங்கள் தாயுமான வியாகுல அன்னையின் மடியிலே வளர்த்தியதை தியானித்து உம்மை தொழுகிறோம். எங்களுடைய இதயத்தில் உம்முடைய திருக்காயங்களும் தூய அன்னையின் வியாகுலங்களும் பதிந்திருக்கவும், நாங்கள் அந்த காயங்களை தியானித்து எங்கள் வாழ்வை நல்வழிப்படுத்திக் கொள்ளவும் எங்களுக்கு அருள் தாரும். ஆமென். எங்கள் பேரில் இரக்கமாயிரும் ஆண்டவரே, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். இறந்த அனைத்து நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தால் அமைதியில் இளைப்பாற கடவது. ஆமென். இயேசுவின் சிலுவை பயணத்தில் 14ஆம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை தொழுது உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஏனெனில் உமது புனித சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர். இயேசுவை கல்லறையில் அடக்கம் செய்கின்றார்கள். திவ்ய இயேசுவே, உம்முடைய திருச்சடலம் அடக்கம் செய்யப்பட்டதை தியானித்து உம்மை தொழுகிறோம், உம்மை வணங்குகிறோம். நாங்கள் சாகு மட்டும் உம்மை அன்பு செய்யவும் உம்முடைய பேரின்ப அரசுக்கு நாங்கள் உறுதியாய் வந்து சேரவும் எங்களுக்கு இரக்கமாய் அருள் செய்தருளும். ஆமென். எங்கள் பேரில் இரக்கமாயிரும் ஆண்டவரே, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். இறந்த அனைத்து நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தால் அமைதியில் இளைப்பாற கடவது. ஆமென். நம்முடைய இந்த சிலுவை பாதையினுடைய நிறைவில் இறைவன் நமக்கு வழங்குகிற ஆசியையும் அருளையும் நாம் நிச்சயமாய் பெற்றுக்கொள்ளுகிறோம். இந்த சிலுவை பாதையில் நாம் நம்முடைய மனதை ஒருமுகப்படுத்தி நம்முடைய எண்ணங்களை இறைவனை நோக்கி உயர்த்தி இயேசுவின் பாடுகளில் பயணித்ததால் நம்முடைய பாடுகளிலும் இயேசு பயணிக்க முன்வருகின்றார். நம்முடைய துன்பத்தில் நமக்கு ஆறுதல் சொல்ல இயேசு இதோ நம்மை தேடி வருகிறார். நம்முடைய இயலாமைகளில் நம் கரம் பிடித்து நம்மை உறுதிப்படுத்த இயேசு தன் சிலுவையோடு நம் அருகில் வருகிறார். இந்த சிலுவை பாதையின் நிறைவில் இறைவனுக்கு நன்றி சொல்வோம். இயேசுவினுடைய திரு இரத்தத்தின் பொருட்டு இயேசுவினுடைய காயங்களின் பொருட்டு நாம் குணம் பெறவும், நம் குடும்பங்கள் அமைதி பெறவும், நோயாலும் பல்வேறு பிரச்சனைகளாலும் வருந்துவோர் விடுதலை பெறவும் அமைதியாய் மன்றாடுவோம். இயேசுவினுடைய திரு ரத்தத்தின் மன்றாட்டு மாலையை நாம் சொல்லி ஜெபித்து சிலுவை பாதையை நிறைவு செய்வோம். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். என்றும் வாழும் தந்தையின் ஒரே மகனாகிய கிறிஸ்துவின் இரத்தமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். மனிதனாய் பிறந்த இறைவாக்காகிய கிறிஸ்துவின் இரத்தமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். புதிய முடிவில்லா உடன்படிக்கையை ஏற்படுத்திய கிறிஸ்துவின் இரத்தமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். வியர்வையாக தரையில் வழிந்தோடிய கிறிஸ்துவின் இரத்தமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். கற்றூணில் கட்டி அடிக்கப்பட்ட போது சிந்திய கிறிஸ்துவின் இரத்தமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். முள்முடி சூட்டிய போது வெளியான கிறிஸ்துவின் இரத்தமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். சிலுவையில் சிந்தப்பட்ட கிறிஸ்துவின் இரத்தமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் மீட்பின் விலையான கிறிஸ்துவின் இரத்தமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். பாவ மன்னிப்புக்கு இன்றியமையாத கிறிஸ்துவின் இரத்தமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். நற்கருணையில் அருந்தப்படுவதும் ஆன்மாக்களை கழுவி துடைப்பதுமான கிறிஸ்துவின் இரத்தமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். இரக்கம் ஆறாக பெருகும் கிறிஸ்துவின் இரத்தமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். அலகையை வென்ற கிறிஸ்துவின் இரத்தமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனிதர்களுக்கும் மறைசாட்சிகளுக்கும் திடம் தந்த கிறிஸ்துவின் இரத்தமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறை அடியார்களுக்கும் அருள் பணியாளர்களுக்கும் பலம் தரக்கூடிய கிறிஸ்துவின் இரத்தமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். கன்னியர்களுக்கு வாழ்வு தந்த, இன்றும் துறவியர்களுக்கு வாழ்வையும் பாதையையும் காட்டுகின்ற கிறிஸ்துவின் இரத்தமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆபத்தில் தவிப்போருக்கு உதவும் கிறிஸ்துவின் இரத்தமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். துன்புறுவோரின் துயர் துடைக்கும் கிறிஸ்துவின் இரத்தமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். அழுகையில் ஆறுதல் தரும் கிறிஸ்துவின் இரத்தமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். மனம் வருந்துவோரின் நம்பிக்கையான கிறிஸ்துவின் இரத்தமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறப்போருக்கு மன நிறைவளிக்கும் கிறிஸ்துவின் இரத்தமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். உள்ளங்களுக்கு அமைதியும் இனிமையுமான கிறிஸ்துவின் இரத்தமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். முடிவில்லா வாழ்வின் பிணையான கிறிஸ்துவின் இரத்தமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். உத்தரிக்கிற நிலையிலிருந்து ஆன்மாக்களை விடுவிக்கும் கிறிஸ்துவின் இரத்தமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். மதிப்புக்கெல்லாம் உரிய கிறிஸ்துவின் இரத்தமே எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
ஆண்டவரே, உமது இரத்தத்தால் எம்மை மீட்டீர். இறைவனுடைய மக்களாக எங்களை தொடர்ந்து வழிநடத்தும். மன்றாடுவோமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம்முடைய ஒரே மகனை உலக மீட்பராக எங்களுக்கு தந்து அவரது இரத்தத்தை பாவத்திற்கு கழுவாயாக ஏற்க திருவுளமானீர். எங்கள் மீட்பின் விலையாகிய அந்த திரு இரத்தத்தை வணங்கி தொழுகிறோம். அதன் வல்லமையால் உலக வாழ்வின் தீமைகளிலிருந்து எங்களை பாதுகாத்து விண்ணக வாழ்வை நாங்கள் பெற்று மகிழ அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். நம்முடைய பாவங்களை இறைவன் மன்னிக்கிறார். நம்முடைய குற்றம் குறைகளை இறைவன் போக்குகின்றார். இந்த தவக்காலத்தினுடைய இந்த புனித நாளாகிய இந்த வெள்ளிக்கிழமையில் இந்த சிலுவை பாதையின் ஆசியை நமக்கு வழங்குகின்றார். நாம் இருக்கின்ற இடங்களிலே சிலுவையை நாம் நம்முடைய உடலில் வரைந்து கொள்வோம். அந்த சிலுவையை நம்முடைய இதயத்திலே வரைந்து கொள்வோம். சிலுவையை நம்முடைய நெற்றியிலே வரைந்து கொள்வோம். நாம் இருக்கக்கூடிய இடத்தின் 4 பகுதிகளிலும் சிலுவை அடையாளமிடுவோம். சிலுவை நமக்கு வெற்றி தரும். சிலுவை நமக்கு மீட்பு தரும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் ஆசியாலும் அருளாலும் நிரப்பி பாதுகாத்து வழிநடத்துவாராக. ஆமென். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி.